எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் காரக்குழம்பு, கத்திரிக்காய் கடையல், கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் சாதம் கூட மிஞ்சாதுங்க. அந்த அளவுக்கு பசங்கள்லேருந்து பெரியவங்க, தாத்தா பாட்டி வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. லைக் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் தொக்கு வைக்கிறதுக்கு கடாயை அடுப்பு மேலே வச்சுக்கணும். சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். சோம்பு, கறிவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். அது கூடவே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஒரு கத்திரிக்காயை நல்லா பெரிய கத்திரிக்காயை எடுத்து 6 பீஸாக கட் பண்ணி போட்டுங்க. நல்லா எண்ணெயிலேயே முக்கால் வேக்காடு இந்த கத்திரிக்காய் வெந்துடணும். அப்போ தான் கத்திரிக்காய் தொக்குக்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வெந்து வந்துது. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் எடுத்து வச்ச எண்ணெயிலேயே வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் போடக்கூடாது, பெரிய வெங்காயம் தான் போடணும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். வெங்காயம் சிவந்து வருது பாருங்கள். இந்த டைமில் உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஒரு மிளகாய்த்தூள் கலர் கொஞ்சமாக. அப்படியே பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 150 கிராம் தக்காளி அரைச்சி வச்சுக்கிறோம், அதையும் ஊற்றிக்கலாம். இந்த தக்காளி ஊற்றி நல்லா வதக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கி வரட்டும். நம்ம போட்ட பச்சை மிளகா தக்காளி எல்லாம் நல்லா ஏஞ்சி வரும். கரைச்சி வச்ச புளி, ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம். இப்போ வதக்கி எடுத்து வச்சு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நல்லா அந்த கத்திரிக்காயை இப்படி உடச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் எல்லாம் ஏஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இது கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் தொக்கு ரெடிங்க. சுட சுட சாதம் போட்டுக்கணுங்க. அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் சாதம் கூட மிஞ்சாதுங்க. நம்ம வைக்கிற அந்த கத்திரிக்காய் தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ருசிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சுவையான கத்திரிக்காய் தொக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.